கண் திருஷ்டி மற்றும் பொறாமையை விட்டும் நாம் பாதுகாப்பு பெற வேண்டுமென்றால் இந்த துஆவை ஓதுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவருக்கும் இந்த துஆவை ஓதி பாதுகாப்பு தேடினார்கள். அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா. பரக்கத்தான நோயை குணப்படுத்தக்கூடிய அல்லாஹ்வின் வார்த்தைகளை கொண்டும் ஷைத்தான் மற்றும் விஷ ஜந்துக்களின் தீங்கை விட்டும் தீங்கு ஏற்படுத்தக்கூடிய கண் திருஷ்டியை விட்டும் யா அல்லாஹ் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்கிற துஆவையும் குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் என்கிற சூறாவையும் நாம் ஓதினால் கொடிய கண் திருஷ்டியை விட்டும் பொறாமைக்காரர்களின் சூழ்ச்சியை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து விடுகின்றான். அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து இந்த சூறாக்களை அர்த்தம் புரிந்து நாம் ஓதுவோம். அனைத்து விதமான கந்திருஷ்டியை விட்டும் மனிதர்களின் ஜின்களின் சூழ்ச்சிகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன் கூறுங்கள்.